ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வெந்தயக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை தாளிக்க சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், தட்டி வச்ச ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கின அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் அதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதும் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா வெந்தயக்கீரையில் இருக்கிற கசப்புத்தன்மை தெரியாது. அவ்வளோதாங்க, ஈஸியான வெந்தயக்கீரை பொரியல் ரெடி.